நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. நேயர் நெஞ்சங்களோடு தமிழ்நாடு பண்பலையில் நம்ம இணைத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சும்மாதானே இருக்கு. இந்த சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? தலைப்பில் அமைந்த சிறப்பு pattimandram. நிகழ்ச்சியில் இணையும் இந்த நேயர் செம்பனார் கோவில் ஆர் நாகராஜன். இவர் தன்னுடைய கருத்தாக முன்வைப்பது சும்மாதானே இருக்க என்ற இந்த வார்த்தை பணி ஓய்வு பெற்ற நபர்களையே அதிகம் பாதிக்கிறது என்று. தமிழ்நாடு பண்பலையோடு இணைவோம், நிகழ்ச்சியை கேட்டு ரசிப்போம்.
வணக்கம். tamilnaduepaper.com மற்றும் தமிழ்நாடு பண்பலை சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற பட்டிமன்றத்தில் தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பு. செம்பனார் கோயிலிலிருந்து நாகராஜன் ஆகிய நான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பின் கீழ் சும்மா தானே இருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்கிறாய் என்ற சொல் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா அல்லது பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் ஒரு பட்டிமன்றத்தை வைத்திருக்கிறார்கள். இதில் என்னுடைய ஆழமான கருத்து என்னவென்றால், சும்மா தானே இருக்க என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அதனால் பாதிக்கப்படுபவர்கள் பணி ஓய்வு பெற்று வீட்டிலே இருக்கின்ற நபர்களுக்குத்தான். காரணம் என்னவென்றால், பெண்கள் வீட்டில் வேலையாக இருப்பார்கள். ஒரு அவசரமான வேலை செய்ய வேண்டிய நோக்கத்தில் இருக்கும்பொழுது அங்காடியில் மாதாந்திர பொருட்கள் கொடுப்பார்கள். அது பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து அங்காடியிலே பொருட்கள் கொடுக்கிறார்கள், வாங்கவில்லை என்று கேட்பார்கள். உடனே நம்ம வீட்டு பெண்மணி என்ன செய்வாள் என்றால், ஏங்க சும்மா தானே வீட்டில் இருக்கிறீங்க, போய் வண்டி எடுத்துக்கிட்டு அங்காடிக்கு போய் என்னென்ன சாமான் இருக்கோ இருக்கிறத வாங்கிட்டு வாங்க. ஏன்னா மாத கடைசி ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க சில பொருள் இல்லையேன்னு சொல்லிடுவாங்க. அதனால போயிட்டு வாங்க, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது, வெயிலெல்லாம் பார்க்க வேண்டாம், வந்து ஏதாவது மோர் இல்லை இளநீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் போயிட்டு வாங்க. சொன்னால் கேளுங்க. நாங்கள் எப்போ பார்த்தாலும் நாங்களே தான் பெண்களே தான் வீட்டில் உழைக்கணுமா, உங்களுக்கெல்லாம் இதில் பங்கே கிடையாதா, எங்கள் சங்கடத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து பங்கெடுத்துக்கணும்னு எண்ணமே இல்லைங்களா போயிட்டு வாங்க, கொஞ்சம் அடம்பிடிக்காத போயிட்டு வாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னு சொன்னால் நான் நானாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற சில பெண்மணிகளும் உண்டு. சில பேர், ஏங்க எங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியலையாங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை தாங்க அங்காடிக்கெல்லாம் போயிட்டு வரணும், பெண்கள்லாமா அங்கே போவாங்க. இல்லை என்னுடைய ரேகை சரியாக பதிய மாட்டேங்குது, அதனால நீயும் கொஞ்சம் வண்டியில் வந்தேன்னு சொன்னாக்க இருசக்கர வாகனத்தில் ரெண்டு பேரும் போயிட்டு அரிசி, துவரம்பருப்பு, பாமாயில் இதெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாமேன்னா, ஏங்க வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்குது, துணிமணியெல்லாம் அப்படியே போட்டது போட்ட இடத்துல இருக்குது, துவைக்கணும், அடுத்தது வந்து மற்ற மற்ற காரியங்களை பார்க்கணும், மதியம் சமையலுக்கு ரெடி பண்ணி ஆகணும், பிள்ளைங்க மதியம் சாப்பிட வந்துடுவாங்க, அவங்கள பார்க்கணும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது எங்களுக்கு, நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க, போயிட்டு வாங்களேன் அப்படிம்பாங்க. அடுத்தது இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, அடுத்தது என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்க, பக்கத்து தெருவிலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை அடுத்தடுத்த தெருக்களில் நடந்ததுன்னு சொன்னால், ஏங்க அந்த அம்மா வந்து வீட்டில் ஏதோ காய்கறிலாம் வச்சுருக்காங்களாம், என்னை வந்து வந்து வாங்கிட்டு போக சொல்லி ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்கண்ணா அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு அலுப்பாக இருக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. ஆமாம் நீங்கள் என்ன அலுப்பு, என்ன வெட்டி கிள்ளி மண்ணை திட்டிங்க, வெட்டி இப்போ வேலை பார்த்துட்டீங்க, அப்படியே கிழிச்சிட்டிங்க நீங்கள், நான் இது அருவாளை எடுத்துக்கிட்டு வெட்டிவிட்டீங்க, இல்லைன்னு சொன்னாங்க மம்முட்டி எடுத்து கொத்திவிட்டீங்க, என்ன செஞ்சுருக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள், எதுக்கு எடுத்தாலும் வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு ஓய்வு வேணும்னு சொன்னால், அப்போ எங்களுக்கெல்லாம் ஓய்வுங்கிறதே இல்லையா, இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் பாவப்பட்ட பெண்களா அப்படின்னு ஒரு பட்டியலை ஆரம்பிச்சிருவாங்க. சரி அது போய் அப்படியே வாங்கலாம்னு சொன்னால், அங்கே போனால் அந்த பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, இருக்கிறதுலே முத்தலான காய் வெண்டைக்காயை முத்தலாக இருக்கும். அடுத்தது சில காய்கறிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுகி போயிருக்கும், எல்லாத்தையும் பையில் போட்டு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து பிரித்து அவங்க பார்க்கும்போது, ஏங்க ஒரு கறியாக கூட வாங்க உங்களுக்கு துப்பு தெரியலீங்களாங்க, ஏங்க அந்த வெண்டைக்காய் அப்படி எப்படி முத்தி போயிருக்கு, ஏங்க அந்த முனையை உடச்சி பார்த்துட்டு வாங்கக்கூடாதா, பாருங்க வெங்காயம் எல்லாம் இவ்வளோ அழுகி போயிருக்கு, இது அந்த பெண்ணு தான் வந்து என்னுடைய தோழி தான் கொடுத்து அமைச்சிருக்கான்னு சொன்னால், அதை பிரித்து பார்த்து வாங்கிட்டு போகணுங்க வரணுங்கிற அந்த நோக்கமே அந்த எண்ணமே உங்களுக்கு இல்லைங்களாங்க, ஏங்க என்னங்க 58 வருஷம் அரசாங்கத்தில் வேலை பார்த்து என்னங்க நீங்கள் குப்பை கொட்டினீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஒரு வெண்டைக்காய் ஒரு காய்கறி வாங்குறதுக்கு கூட நம்ம லாய்க்கு இல்லாத நபராக போயிட்டோம். ஆனால் அதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க 58 வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்கீங்க, 33 வருஷம் முழு முழு சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க கவர்மெண்ட்டில், நீங்கள் என்னதாங்க வேலை பார்த்தீங்க, அப்போ சும்மா போய் உட்காந்துட்டு தூங்கி விட்டு நாற்காலியை தேய்ச்சிட்டு வந்தீங்களா, உங்களையும் வச்சுக்கிட்டு ஒரு அதிகாரிகள்லாம் வேலை வாங்கியிருக்காங்க பாருங்க, அதை நினச்சாதாங்க எங்களுக்கு வேதனையாக இருக்குது அப்படிம்பாங்க. சரி அது முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தோம்னா அடுத்தது என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்க, ஏங்க வந்து பிள்ளைங்களை கொண்டு போய் பேர பிள்ளைங்களை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வாங்க, ஏன்னா அந்த மருமகளுக்கு கொஞ்சம் அதிக அதிக வேலை இருக்குது ஆஃபீஸில், அதனால் காலையிலே போகணுமா, ஆடிட்டர்லாம் வராங்களாம், அதனால் அவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அதனால் பிள்ளைங்களை கொஞ்சம் சைக்கிளில் உட்கார வச்சுக்கிட்டு, ஐயோ என்னால் சைக்கிள் மிதிக்க முடியாது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், பரவாயில்லைங்க ரெண்டு பிள்ளைங்களையும் முன்னாடி முன்னாடி உட்கார வச்சு பையன் மாட்டிக்கிட்டு தள்ளிக்கிட்டு போங்க, ஏங்க, ஒரு 1.5 கிலோமீட்டரில் பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு வேன் வசதியெல்லாம் கிடையாது. நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற பிடிவாதத்தில் நீங்கள் சேர்த்துட்டீங்க. கல்வியை நல்லா செஞ்சு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தான் கொண்டு விட்டுட்டு அழைச்சிட்டு வரணும். அதுக்கு தனியார் பள்ளிகள் இருந்ததுன்னா அவங்களே வேனில் அழைச்சிட்டு போயிடுவாங்க, பிரச்சனை இல்லை. ஆட்டோவில் அழைச்சிட்டு போயிடுவாங்க, பிரச்சனை இல்லை. ஏங்க, நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க. மற்ற நேரத்தில் உங்களை தொந்தரவு பண்ணுறோமா? அந்த பொண்ணு மருமக என்ன செய்யும், தானே கொண்டு போய் வண்டியில் கொண்டு பசங்களை விட்டுட்டு அது வேலைக்கு போயிடும். இன்றைக்கி ஆஃபீஸில் அவசர வேலை, அதனால என்ன சொல்லிச்சு, பேரப்பிள்ளையில வந்து மாமாவை கொண்டு விட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உரிமையாக சொல்லிட்டு போயிடுச்சு. போங்க, ஒன்றும் வருத்தப்பட்டுக்காமல் அழைச்சிட்டு போய் கொண்டு விட்டுட்டு வாங்க அப்படின்னு. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த tamilnadufm.comலையும் சரி FMலையும் சரி ஒரு கால நிர்ணயம் வச்சுட்டாங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நடுவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்ன இவருக்கு 5 நிமிஷம் டைம் கொடுத்தோம், மணி அடிக்கலாமா வேண்டாமா, ரொம்ப வேண்டியப்பட்டவராச்சே, நம்மளும் அவரும் ஒன்றா வேலை பார்த்துருக்குறோமே, அடிக்கடி வேலை பார்க்குற காலத்துலாம் pattimandramத்துக்கெல்லாம் போயிருக்குமே நினச்சிக்கிட்டு நடுவர் யோசனை பண்ணுறாரு. இருந்தாலும் அடுத்த அடுத்த நபர்கள்லாம் பேச வேண்டியிருக்குது. அதனால தயவு செஞ்சு சும்மாதானே இருக்கிற அப்படிங்கிற வார்த்தையை ஓய்வூதியர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த வார்த்தையை அவர்களுக்கு மட்டும்தான் வீட்டில் இருக்கின்ற பெண்மணிகள் பயன்படுத்துகிறார்கள் என்ற அணியில்தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த அணிக்கு நீங்கள் எல்லாம் வலு சேர்க்க வேண்டும். பெண்களுக்கு என்று தயவு செஞ்சு பேசி அமர்ந்தவர்களெல்லாம் மறுபரிசீலனை செய்து பாருங்கள். ஓய்வூதியம் பெற்று பணத்தை வாங்கி கொண்டு வீட்டிலே ரெஸ்ட் எடுத்து ஒரு தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு பேப்பரை படித்துவிட்டு நண்பர்களிடம் பேசிவிட்டு இப்படி ஓய்வெடுக்கலாம் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிற சில ஓய்வூதியர்களுக்கு சும்மாதானே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்லுகின்ற டார்ச்சர் இருக்கிறது, அப்பப்போ அதை சொல்லி மாளாது. இதுக்கு மேலே நடுவர்களே உங்களுக்கே தெரியும், நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. நான் பேரப்பிள்ளைகளை கொண்டு விடுறது மாதிரி மாதிரி நீங்களும் கொண்டு போய் விட்டுட்டு வரீங்க. நான் உங்களை பார்த்து தான் இருக்கிறேன். அதனால நல்ல தீர்ப்பு வழங்கிங்கன்னு சொல்லி நன்றி கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். செம்பனார் கோயிலிலிருந்து நாகராஜன் பேசினேன்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.